பா, இவ்வளோ துணி இருக்கு துவைக்கணும், ஊறப்பட்ட சாமான் இருக்கு கழுவணும். எப்படிதான் இவ்வளோ வேலை நான் மட்டும் செய்யுதுன்னே தெரியல. ஆமா, அத்தை என்ன பண்றாங்கன்னு தெரியலையே, போய் பார்க்கலாம் இரு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அத்தை என்னங்க அத்தை பண்றீங்க? ஓ, டிவி பார்த்துட்டு இருக்கீங்களா? சீரியல் போல் தெரியுது, தொடர்ந்து பார்ப்பீங்க போல் தெரியுது இந்த சீரியலு. சரி சரி, நீங்க பாருங்க அத்தை, நீங்க பா- என்னைக்கு இல்லாத இன்னைக்குன்னா இவ்வளோ கொஞ்சிட்டு போறா நம்ம மருமக. இவ்வளோ துணி இருக்குது துவைக்கணும், சாமான் இருக்குது கழுவணும், எல்லா வேலையும் நானே எப்படி பார்க்கறது? நல்லா ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துக்கிறது பாரு சீரியல். என்னவோ சீரியல் மொத்தம் இவங்களுக்காகவே எடுத்து எடுத்த மாதிரி உட்காந்து டிவி பார்த்துக்கிறது பாரு. எப்படியாச்சும் உங்களுக்கு ஒரு வேலையா தரணுமே நம்ம. என்ன பண்றது? யாரு கேள ஃபோன் பேசுற மாதிரி தெரியுது. வரேன் இருங்க. தண்ணியை பத்தி குறை குறை ஏதாவது பேசுறதா இருந்தா எனக்கு ஃபோன் பண்றவளை வச்சுக்காத, வெய் போனை. எனக்கு எந்த வேலையும் வைக்காம அவளே செய்யறா, நான் கேட்டா கூட தரமாட்டேன்றா தெரியுமா? வெய்ய போனை. அத்தை, நீங்க ஃபோன் யார்கிட்டயோ பேசிருந்தீங்க, அதை நான் காதால கேட்டேன். அதுக்காக நான் ஒட்டி கேட்டேன்னு நினைக்காதீங்க அத்தை. வீட்டை அப்படியே பெருக்கின்னு வந்தேன், அந்த சமயத்துல நீங்க போன்ல பேசுறது இந்த காதால கேட்ட அத்தை. நீங்க என்னை பத்தி பெருமையா சொன்னீங்க அத்தை, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அத்தை. உங்களை நான் இத்தனை நாள் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. ஆனா ஒரு குறையா நீங்க சொன்னீங்க அவங்க கிட்ட, ஒரே ஒரு வேலை கூட வைக்கிறது இல்ல, அவளே செய்யறான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணீங்களா? அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அத்தை. ஏன் அத்தை நீங்க அவ்வளோ ஃபீல் பண்றீங்க? வாங்க அத்தை, பாத்திரம் கழுவுது நின்னுனே கழுவணும், அது கொஞ்சம் கஷ்டம். அதனால துணி மட்டும் எனக்கு துவைச்சு கொடுத்துருங்க. ஒண்ணும் இல்ல, ஒரே பத்து நாள் துணி தான்.